வணக்கம், நான் krishnaraaj. காஸ்மிக் ரேஸ் நிறைய முறை நம்ம இதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். நிறைய ஸ்பிரிச்சுவல் விஷயங்களோட இதை கனெக்ட் பண்ணுவாங்க, ரிலீஜியஸ் விஷயங்களோட இதை கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்குள்ளெலாம் நம்ம இந்த வீடியோவில் போக போகிறதில்ல. ஜஸ்ட் காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா என்ன? இது ஒரு ஹை எனர்ஜி பார்ட்டிகல்ஸ், ஒரு கிளஸ்டர் ஆஃப் பார்ட்டிகல்ஸ்னு சொல்லலாம். இல்லை ஒரு ஆட்டமில் எலக்ட்ரான்ஸ், ப்ரோட்டான்ஸ் இதெல்லாம் நமக்கு இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆட்டம்னுடைய கரு, மையக்கரு, நியூக்ளியஸ் மட்டும் தனியாக எலக்ட்ரிக்கலி சார்ஜு பார்ட்டிகல்ஸ் இல்லாமல் நியூக்ளியஸ் மட்டும் ஸ்பேஸில் மூவ் ஆனுச்சுன்னா அது ஒளியினுடைய வேகத்துக்கிட்ட nearly the speed of the லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையோடு கொண்டிருக்கும். அதைத்தான் நாம் காஸ்மிக் ரேஸ்ன்னு சொல்கிறோம். நம்ம கேலக்ஸியை பொறுத்த வரைக்கும், நம்ம சூரிய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், சோலார் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் சன்லேருந்து தான் இந்த காஸ்மிக் ரேஸ் ஆரிஜினேட் ஆகுது. பூமியை சரௌண்ட் பண்ணி இல்லை பூமிக்குள்ளே என்டர் ஆகக்கூடிய காஸ்மிக் ரேஸுங்கிறது சூரியன்லேருந்து தொடங்குது. ஸோ நம்ம கேலக்ஸியினுடைய இண்டேஜினஸ் தயாரிப்பு தான் இது. இது இல்லாமல் மற்ற கேலக்ஸிலையும், தொலைதூர கேலக்ஸிலையும், பல அண்டங்களிலும் இது இருக்கலாம். எர்த்தோட அட்மாஸ்ஃபியரில் இது மோதும்போது இந்த காஸ்மிக் ரேஸ் சில செகண்டரி பார்ட்டிகல்ஸை மழை மாதிரி, அதாவது ஷவர்ஸ் மாதிரி தூவுது. ஸோ இதில் சிலது வந்து சர்ஃபேஸ்க்கு ரீச் ஆகுது. பெரும்பான்மையான பங்கு வந்து மேக்னட்டோஸ்பியர்லேயோ இல்லை ஹீலியோஸ்பியர்லேயோ டிஃப்ளெக்ட் ஆகிடுது. இதுதான் வந்து நம்ம காஸ்மிக் ரேஸ் பற்றி நாம் பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதை கண்டுபிடிச்சது டாக்டர் விக்டர் ஹெஸ் அப்படிங்கிற ஒரு ஃபிசிக்ஸ் சயின்டிஸ்ட், ரொம்ப ஃபேமஸான ஒரு சயின்டிஸ்ட். 1912 கிட்டத்தட்ட 112 வருஷத்துக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்காக இவர் நோபல் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்காரு. இதை மெஷர் பண்ணுறதுக்கு பல எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்குது. இவர் வந்து பலூன் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. அந்த பலூன் எக்ஸ்பெரிமெண்ட்டில் இவருக்கு இந்த எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷன் பற்றின இதை பற்றின ஒரு விரிவான ஒரு அறிக்கை அவர் கொடுத்தாரு. அதில் காஸ்மிக் ரேஸில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அதனுடைய காம்போசிஷன் என்ன, இது எல்லாமே அவர் விரிவாக சொல்லியிருந்தார். இந்த காம்போசிஷன் எல்லாமே, இதனுடைய எஃபெக்ட்ஸ் என்ன, இப்போ நம்மளுடைய அட்மாஸ்பரிக் கெமிஸ்ட்ரியில் இது இந்த காம்போசிஷன்ஸை கொண்டு என்னத்தை சேஞ்ச் பண்ணுது அப்படின்னா, நம்ம அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் ஆக்சிஜன் மாலிக்யூல்ஸ் இருக்கு இல்லையா, இந்த நைட்ரஜன் ஆக்சிஜன் மாலிக்யூல்ஸை அயனைஸ் பண்ணுது, எலக்ட்ரிக்கலி சார்ஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இது அதனுடைய விளைவாக சப்சீக்வெண்ட்டாக நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை ஏற்படுத்துது. இப்போது இந்த காஸ்மிக் ரேஸ் இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை மட்டும் ஏற்படுத்தலை, இது கண்டினியூஸாக அன்ஸ்டேபிளான சில ஐசோடோப்ஸ், உதாரணத்துக்கு கார்பன் 14 அப்படிங்கிற ஒரு ஐசோடோப் வந்து பூமியினுடைய அட்மாஸ்பியரில் ரொம்ப அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகுது. சரி, ஓகே, ரொம்ப டீப்பாக கெமிக்கல் ஃபிசிக்கல் ரியாக்ஷன்லாம் போகிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையாக சொல்லணுன்னா ஒரு நியூக்ளியர் வெப்பனில் எந்த மாதிரியான ஒரு நியூக்ளியஸ் ஒரு ரேஸ் வெளிப்படுமோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ரஃப்பான ஒரு கான்ஸ்டன்ட்னு சொல்லணுன்னா ஒரு 70 டன்ஸ் கொண்ட ஒரு எடை கொண்ட ஒரு காஸ்மிக் ரேஸ் ப்ரொடியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபேக்டை வந்து ரேடியோ கார்பன் டேட்டிங், கார்பன் டேட்டிங்னா தெரியும், பூமிக்கடியில் புதைந்த பொருட்களை வந்து ஏஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு ரேடியோ கார்பன் டேட்டிங் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ரேடியோ கார்பன் டேட்டிங்க்கு பயன்படக்கூடிய ஒன் ஆஃப் the isotope இந்த கார்பன் 14. இது இயற்கையாகவே இங்கே நம்மளுடைய அட்மாஸ்ஃபியரில் இந்த காஸ்மிக் ரேஸினுடைய மோதல்னால தொடங்குது. திரும்பவும் சொல்கிறேன், இது எந்த மதத்துக்கு எதிராகவும் நம்ம இதை பேசலை, அறிவியல் ரீதியாக நம்ம பேசுகிறோம். ஸோ நிறைய மதத்தில் வந்து இந்த காஸ்மிக் ரேஸ் பூமிக்கு இந்த நாளில் தான் வருது, அந்த நாளில் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. இது தொடர்ச்சியாக நடக்குது. நம்மளுடைய ஆம்பியன்ஸில், நம்ம ரேடியேஷனில், ஹியூமன் பீயிங்ஸில் இது என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸை ஏற்படுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எர்த்தனுடைய பாப்புலேஷனில் இந்த காஸ்மிக் ரேஸ் அதிகமாக எக்ஸ்போஷர் கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறது வெறும் 2% மக்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய இந்த அயனைசிங் எக்ஸ்போஷர்னால் அவங்களுடைய பல உடலியல் மாற்றங்கள், கேன்சர் மாதிரியான வியாதிகளுக்கு கூட சில நேரங்களில் கேன்சர் மாதிரியான வியாதிகளுக்கு கூட இந்த ஃப்ரீ ரேடிக்கல் ப்ரொடக்ஷனில் சில சேஞ்சஸை ஏற்படுத்துது. ஒருவேளை இதனால தான் இது மதத்தோட தொடர்புபடுத்தி இந்த ரேஸ் பூமியில் அதிகமாக வரக்கூடிய நாள் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த ஒரு நாள், அதனால் அன்னைக்கு வந்து நீங்கள் கண் முழிச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களோ என்னமோ நமக்கு தெரியல. இந்த மாதிரி லிவிங் பீயிங்ஸ் மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ்லேயும் இந்த காஸ்மிக் ரேஸ் நிறைய எஃபெக்ட்ஸை கொடுக்குது. ஒரு இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கியூட் இருக்குது, இன்டகிரேட்டட் சர்க்கியூட் இருக்குது, அதில் நிறைய எரர்ஸை இது ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. எலக்ட்ரானிக் மெமரி டிவைசஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணுற எல்லாமே எலக்ட்ரானிக் மெமரி டிவைசஸ் தான். ரேண்டம் ஆக்சஸ் மெமரி அப்படிங்கிறது எலக்ட்ரானிக் கம்ப்யூட்டர் மெமரியில் சில சேஞ்சஸை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதில் சில எரர்ஸை இந்த எலக்ட்ரானிக் எரர்ஸை இந்த காஸ்மிக் ரேஸ் ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் ஆகஸ்ட் 2020 அயனைசிங் ரேடியேஷன், நம்மளுடைய பூமியினுடைய என்விரான்மெண்டல் அயனைசிங் ரேடியேஷன், காஸ்மிக் ரேஸ்னால் ஏற்படக்கூடிய ரேடியேஷனால் நம்மளுடைய கொஹிரன்ஸ், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் நம்ம சேனலில், கியூபிட்ஸ் அப்படிங்கிற அளவில் டேட்டாவை பகிரக்கூடிய, கியூபிட்ஸ்னால் என்னென்னு நமக்கு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் qubit or quantum bit is a basic unit of quantum information. So இதை அஃபெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட இதனுடைய எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ரீசண்டாக 2020 இது வெளிவந்த ஒரு தகவல். அதே மாதிரி ஏரோஸ்பேஸ் ட்ராவலில் இந்த கேலக்டிக் காஸ்மிக் ரேஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ காஸ்மிக் ரேஸில் பல பயன்பாடுகள் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சது வாயேஜர் 2, அமெரிக்காவினுடைய நாசாவினுடைய வாயேஜர் 2 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1977 நாசாவினால் ஆகஸ்ட் 20 நாசாவினால் லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட். இது அவுட்டர் பிளானட்ஸையும் இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸையும் சன்னுடைய ஹீலியோஸ்பியரையும் தாண்டி அது போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வாயேஜர் 2 இதனுடைய மேல் ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த காஸ்மிக் ரேஸ் ஒரு காரணமாக இருக்குது. 2010 இந்த காஸ்மிக் ரேஸ் ஒரு காரணமாக இருந்தது. ஸோ பொதுவாக ஒரு பிரபஞ்சம், ஒரு யூனிவர்ஸ், கேலக்ஸி, நம்ம சோலார் சிஸ்டம், இதில் வந்து பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்டு, நம்மளுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டு பல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அதை வந்து ஏன் ஹியூமன் பாடியோட கனெக்ட் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா, சில நான் சொன்ன மாதிரி கேன்சர் மாதிரியான சில விஷயங்களில் இந்த காஸ்மிக் ரேஸ்க்கு சில பங்கு இருக்குது. நான் சொன்னது ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான், இது இல்லாமலும் சில பங்குகள் இருக்குது. இதை மதம் சார்ந்த பதிவாக காமிச்சிடக்கூடாதுங்கிறதுனால நான் ரொம்ப பர்டிகுலராக இருக்கேன். அதனால் நான் வந்து வேறு எதை பற்றியும் நான் இங்கே பேசலை. ஸோ ஹியூமன் பாடியில் இந்த காஸ்மிக் ரேஸ் இன்னும் சில பதிவுகளையும் சில விஷயங்களையும் பண்ணுது. ஆனால் இது ஹியூமன்ஸ்க்கு ஹார்ம்லெஸ் தான், அது வந்து நம்மளால் 100% சொல்லிட முடியும். காஸ்மிக் ரேஸுங்கிறது அவுட்டர் ஸ்பேஸ்லேருந்து ட்ராவல் பண்ணி சன்லேருந்து நமக்கு இங்கே வருது அப்படின்னா கூட இதனுடைய எஃபெக்ட்ஸ் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் இருக்குது. அதில் மூளையில், மனித மூளையில் சில எஃபெக்ட்ஸை அது சேஞ்ச் பண்ணுது. ஸோ இப்போ வரைக்கும் அது டிபேட்டபிளான டாப்பிக்காக தான் இருக்குது. டேஞ்சரஸான காஸ்மிக் ரேஸும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில மேண்டு மிஷன்ஸை இன்றைக்கி வரைக்கும் நாசாவோ இல்லை ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்பேஸ் ஏஜென்சிஸ் எதுவுமே, இன்க்ளூடிங் ISRO, JAXA, European space agency, இப்படி பல ஏஜென்சிஸ் வந்து மேண்டு மிஷன்ஸுக்கு கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுறதுக்கு காரணம் இந்த காஸ்மிக் ரேடியேஷன்னும் சொல்கிறாங்க ஃபிசிக்ஸ் தெரிஞ்சவங்க. ஸோ பொதுவாக ஒரு லோ ரேடியேஷன் ஹியூமன் பாடியில் பெரிய அளவில் எஃபெக்ட்ஸை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டேமேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ லெவலில் ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸில் இதுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அறிவியல் ரீதியாக பேசுகிறோம். பல பல மில்லியன்ஸ் ஆஃப் வருஷத்துக்கு முன்னாடி ஜெனட்டிக் மியூட்டேஷன் நடந்தால் நாமளே உருவாக்கியிருக்கோம். ஒருவேளை எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சிக்கே இந்த காஸ்மிக் ரேஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த காஸ்மிக் ரேஸை வந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறது நம்ம இந்த காஸ்மிக் ரேஸ் கிட்டேருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, எர்த்துடைய அட்மாஸ்ஃபியரே இந்த வேலையை செய்யுது. எர்த்துடைய atmosphere and magnetic shield, magnetic field இருக்கு இல்லையா, அது ஒரு ஷீல்டாக நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுது காஸ்மிக் ரேடியேஷன்லேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பூமி தாயின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் எடுக்க கொடுக்கக்கூடாதுன்னு. சயின்ஸ் வீடியோன்னு ஆரம்பித்து நீங்கள் ரொம்ப ஃபிலாசபிக்கலாக பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா எஸ், ஏன்னா சில விஷயங்கள் இயற்கையை பார்த்துக்குது, அதுக்கு ஒரு கடவுள் தேவைப்படலை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், அறிவியல் ரீதியாக மட்டும்தான் நான் இங்கே பேசுகிறேன். மற்ற எந்த மதத்தினுடைய நம்பிக்கையுமோ இல்லை இந்த காஸ்மிக் ரேஸோட வேறு எதையும் கனெக்ட் பண்ணி சொல்கிறவங்களுடைய நம்பிக்கையுமோ நம்ம பாதிக்கணும் இல்லை கஷ்டப்படுத்தணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. அறிவியல் ரீதியாக இதுக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும். எனக்கே நான் சொல்கிறது, நான் பல விஷயங்கள் படிக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன், பட் என்னாலையுமே இதை பற்றின ஒரு கிளியர் பிக்சர் சொல்ல முடியலங்கிறதுனால இன்றைக்கி இதை பற்றி நான் பேசுகிறேன். கரெக்டான ஒரு டைமிங்காக இருக்கும்னு நான் நினச்சேன். ஸோ எதனால் இது வருதுங்கிறது, சன்னுடைய அவுட்டர் ஸ்பேஸ், சன் அந்த ஹீலியோ சென்ட்ரிக் அந்த ரீஜன்லேருந்து வருதுங்கிறது நமக்கு தெரியுது. பட் அதை தாண்டி இதனுடைய ஆரிஜின் என்ன அப்படிங்கிறது நமக்கு இப்போ வரைக்கும் தெரியல. இதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரைமரி காஸ்மிக் ரேஸ் பூமியினுடைய சர்ஃபேஸ்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டரை தொடும்பொழுது அது புரோட்டான்ஸை இழக்குது. அதுக்கப்புறம் பயான்ஸ் அப்படிங்கிற ஒளியை விட வேகமான போகக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்டில் ஒரு 30லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பயான்ஸும் டிகே ஆகி ஒரு 10 கிலோமீட்டர் உயரத்துக்கு, பூமி சர்ஃபேஸ்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உயரத்துக்கு வரும்பொழுது அது கிட்டத்தட்ட ஒரு நியூக்ளியஸாக மட்டும்தான், ஒரு டிகேயான நியூக்ளியாக மட்டும்தான் பூமியை தொடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து நாசாவுடைய வெப்சைட்ஸ்லேயே தொடர்ச்சியாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு புதிய காணொலியில் சந்திப்போம். இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் இதை அடைக்கிற முடியாது. கிரேட் பிரமிட் ஆஃப் ஈஜிப்ட் இருக்கு இல்லையா, அங்கேயே வந்து இந்த காஸ்மிக் ரேஸை வந்து மின்ட் பண்ணுறதுக்கு, அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த ஈஜிப்சியன் பிரமிடை கட்டினாங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி டோட்டல் சோலார் எக்லிப்ஸ், சூரிய கிரகணத்தை போய் இந்த ரொம்ப ஆபத்தான காஸ்மிக் ரேஸ் வந்து இங்கே வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே ஃபிசிக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது பாசிபிலிட்டி இருக்குது. ப்ளூ ஷிஃப்ட், ரெட் ஷிஃப்ட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பொருள் நம்மளேருந்து தொலைவாக போகுது அப்படின்னா அதை ரெட் ஷிஃப்ட்னு சொல்கிறோம், நம்மளை நோக்கி வருதுன்னா அது ப்ளூ ஷிஃப்ட்னு சொல்லுவோம். ஸோ அந்த அடிப்படையில் காஸ்மிக் ரெட் ஷிஃப்ட்டை விட காஸ்மிக் ப்ளூ ஷிஃப்ட் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது தான் அறிவியல் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பூமியினுடைய நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கும் இந்த காஸ்மிக் ரேஸ்னுடைய ரிசப்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது போதும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எளிமையான ஒரு விளக்கமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.